ஆண்டவருடைய வருகையினுடைய காலத்தை சொல்லப்பட்டிருக்கு. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஏன் தாமதிக்கிறார்? ஏன் இரண்டாம் வருகையில இன்னும் வராமல் இருக்கிறார்? ஏன் இந்த உலகம் இந்த உலகத்தின் ஓட்டம் முடியாமல் இருக்கிறது? ஒருவனும் நரகத்துல போகக்கூடாது. ஆமென். ஒருவனும் நரகத்துல போயிட்டு நித்திய காலமாக நரக வேதனை அனுபவித்திருக்கூடாது. மனம் திரும்ப வேண்டும். ஒருவனு கெட்டு போகாமல். இன்னைக்கு மனம் திரும்புவார்களா? கிறிஸ்தவர்கள் அநேக பேர் மனம் திரும்ப வேண்டியது இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு மனம் திரும்புவார்களா? இன்னைக்கு அவர்கள் பாவத்திலிருந்து விடுபடுவார்களா? இன்னைக்கு நம்ம கிட்ட வருவார்களா என்று அவர் ஏக்கமாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறது விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்றும் அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து போம். பாருங்க, அவனுடைய வருகை இப்படி இருக்குமா? இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறது போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவைகளை வர காத்திருக்கிற நீங்கள், இரண்டாம் வருகை வருகிற காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களும் பிழை இல்லாதவர்களும் சமாதானத்துடனே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நம்முடைய பரிசுத்தினாலே உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை சுத்திகரிங்க ராஜாவே. ஆவி ஆத்மா சரீரத்தை சுத்திகரிங்க. அல்லேலூயா. நாம் காத்திருக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு நம்ம காத்திருக்கும் போதுதான் அவர் இரண்டாம் வருகையில் நம்ம எதிர்கொண்டு போக முடியும். இந்த பூமியில கண்ணை மூட போ மூடும் போது பரலோகத்திலே கண்ணை திறக்கப்பட வேண்டும். ஆண்டவராக இரண்டாம் வருகையில வரும்போதும் அவரோடு கூட நாம் கைவிடப்படாதபடிக்கு அவரோடு போக வேண்டும் என்றால் பரிசுத்த நடக்கையை நாம் ஜாக்கிரதையா நடக்க வேண்டும். இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழையில்லாதவர்களும் மாய் சமாதானத்துடனே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூர்ணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. மீண்டுமாக வாசிக்கிற பாருங்க. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினாலே பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பூரண பரிசுத்தமாகுதலை தேவ பக்தியோடு பூரணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கையில பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். ஆமென். ஆண்டவர் சொல்லுவாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா இருக்க வேண்டும், நான் உங்களை பரிசுத்த பண்ணுகிற கர்த்தர் என்று சொல்வார். அல்லேலூயா. அநேக இடத்துல வேதம் பரிசுத்தத்தை பற்றி அநேக சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பரிசுத்தர், பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். அல்லேலூயா. ரெண்டு விதமான அழுக்கி நீக்கி சொல்ற இங்க காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தியும் நீங்க, அதாவது மாம்சத்திலும் பாவக்கரைகள் நீங்க வேண்டும், ஆவியிலும் பாவக்கரைகள் நீங்க வேண்டும். இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுதியும் அசுசி ஆமா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பக்தியோட பூர்ணப்படுத்த கடவோம். தேவ பக்தியை பூர்ணப்படுத்த கடவோம். நம்ம அதிகமா சொல்லியிருக்கோம், பரலோகத்துல ஒண்ணும் போக முடியாது, பாவம் என்ற வார்த்தைக்கு அங்க இடம் கிடையாது. அல்லேலூயா. அப்ப பாவம் கலந்த ஜபங்களும் பரலோகத்துல போக முடியாது. பரலோகத்துல நம்மளுடைய ஜபங்கள் போக முடியலன்னா நம்மளுக்கு பதில் வராது. அப்போ ரொம்ப முக்கியம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில பரிசுத்தமா தான் சொல்றாரு, பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம். பாருங்க, எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுது அழகாக, பரிசுத்தம் இல்லாமல் தேவன் தரிசிக்கவே முடியாது. எபிரேயர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், யாவரோடும் யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. பாருங்க, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அப்படி என்றால் பரிசுத்தம் இல்லாமல் நம்ம ஒரு ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த பரிசுத்தம் நம்ம இது நம்ம சோப்பு போட்டுனாலும் நம்ம உடம்பெல்லாம் குளிக்கிறோம், கழுவுறோம், ஷாம்பு போட்டு குளிக்கிறோம். அதனால நம்ம அப்ப ஆவினால் எப்படி கழுவப்படுகிறது? எல்லாம் பாவமும் ஆவியில் தானே புறப்படுகிறது. அல்லேலூயா. அவர் அவர் ஆண்டவர் சமூகத்துல மனம் திரும்பி பாவ அறிக்கை செய்து வேதம் சொல்லுகிறது, அவர் ரத்தத்தினால் கழுவப்படும் போது நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். நம்ம சரீர அழுக்கா இருந்தாலும் நமக்கு குளிக்கிறோம், நம்ம ஷாம்பு சோப்புலாம் யூஸ் பண்றோம். ஆனா ஆவியில எப்படி ஷாம்பு சோப்பு யூஸ் பண்ண முடியும், பயன்படுத்த முடியும்? ஆமே. அப்போ ஆஹ் நான் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்றால் அவர் துதிக்க வேண்டும், பாவ அறிக்கை பண்ண வேண்டும். ஆண்டவரே, நாங்க தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பாவங்களை மன்னிங்க. ஹல்லேலூயா. யோபு பாத்தீங்களா? யோபு தன்னுடைய பிள்ளைகள் ஒருவேளை இருதயத்தில் பாவம் செய்திருப்பார்கள் என்று எண்ணி அவர்கள் அவர்களுடைய முறைமையின்படியே அவர்களுக்காக பலி செலுத்தினான். ஹல்லேலூயா. பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக பலி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திர பலிகள் செலுத்த வேண்டும். யோபுடைய பிள்ளைகள் வெளியரங்கமான பாவங்கள் செய்யவில்லை. ஒருவேளை இருதயத்துல, ஆவியாக இருதயத்துல, ஒருவேளை ஆவியில பாவம் செய்திருப்பார்களானால், ஏதோ யோசனை இல்லை, சிந்தனை இல்லை, பாவம் செய்திருப்பார்களானால் அவர்களுக்காக அவர் பலியிடுறார். எல்லா பெற்றோர்களும் அவங்களுக்கு தம்முடைய பிள்ளைகளுக்காக பலியிட வேண்டும், ஸ்தோத்திர பலியிட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். பிள்ளைகள் வெளியரங்கமான பாவங்கள் செய்தாலும் கூட ஜெபிக்காத பிள்ளைகளுக்காக பாரப்படாத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனா யோபு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. தன்னுடைய பிள்ளைகள் ஆவியில இருதயத்துல ஏதோ பாவம் செய்திருப்பாங்க, அவர்களுக்காக அவர் பலியிடுறார். வெளியரங்கமான பாவம் செய்யவில்லை, அவர் பார்க்கவில்லை. ஆனா தன்னுடைய பிள்ளைகளுக்காக பரிசுத்தமாக்குவதற்காக அவர் ஜெபிக்கிறார். பெற்றோர்களாகிய நீங்களும் நானும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஆமென் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பாவத்துக்காக பிள்ளைகளுக்காக நாம் மன்றாட வேண்டும். அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். ஆனா அநேக கிறிஸ்தவர்கள், அநேக பெற்றோர்கள் வெளியரங்கமான பிள்ளைகள் பாவம் செய்தாலும் கூட அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறது கிடையாது, பாரப்படுறது கிடையாது. யாரோ ஜெபம் பண்ணுவாங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. கிடையாது. பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் ஊக்கமாக ஜெபம் பண்ண வேண்டும். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். நம்மளை நா வாஞ்சிக்க சொல்றார் ஆண்டவர், பரிசுத்தமா உள்ளவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தரிசிப்பதில்லையே. அப்ப ஜெபத்திற்கு போவதற்கு முன்பாக நாம் ஆண்டு சமூகத்துல முதலாவது ஸ்தோத்திர பலிகள் எடுத்தோன்னு நம்ம ஜெபத்துக்குள்ள போகக்கூடாது. ஆராதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். பரிசுத்தரை துதிக்க துதிக்க நாம் பரிசுத்தமாக்கப்படுவோம். அல்லேலூயா. நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமா இருங்க, உங்களை பரிசுத்த பண்ணுகிற கர்த்தர் நானே என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாவ அறிக்கை செய்யும் பொழுது நம்ம அவர் ரத்தத்தினால் கழுவப்படும் போது பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அந்த பரிசுத்தரை ஏசப்பாவை நம்ம துதிக்க துதிக்க, அந்த பரிசுத்தரை அவரை நாம் துதிக்க துதிக்க நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். நான் பரிசுத்தர், நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன் என்று வேதம் சொல்லுகிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஆமென். பாருங்க, நம்ம வாக்குத்தத்தை நிறைவேற நாம் நாடுறோம். நம்மளுடைய குறைவுகளை நிறைவாக்குன்னு சொல்லிட்டு நாம் வாஞ்சிக்கிறோம். நம்மளுடைய ஆமென் நம்மளுடைய நெருக்கத்தை பெருக்கமாக மாற வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் பரிசுத்தமாக விரும்ப வேண்டும், நாட வேண்டும். அப்பதான் நம் ஜெபத்திற்கு பதில் வருகிறதா இருக்கிறது. யாவரோடும் சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமாக பரிசுத்தமுள்ளவராய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சு சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. ஆமென். ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் அங்க அழகாக சொல்லப்பட்டிருக்கிறோம். அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை ஏன் தாமதிக்கிறார் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கிறோம். நான் எட்டாம் வசனம் வாசிக்கிற பாருங்க. சரி, ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். ஆண்டவருக்கு எப்படியா ஆயிரம் வருஷம் ஒரு நாள் ஆயிரம் வருஷத்தை போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போலவும். ஹல்லேலூயா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. ஒரு நாட்டுல பகலா இருக்கும், ஒரு நாட்டுல இரவா இருக்கும், ஒரு நாட்டுல மதியானமா இருக்கும், ஒரு நாட்டுல சாயங்காலமா இருக்கும், ஒரு நாட்டுல அதிகாலையமா இருக்கும். ஆமாங்க. அப்போ அவர் தூங்கவும் முடியாது. நாம தான் தூங்குறோம் மனிதர்கள். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. பூமி, ஆமென், பூமி சூரியன் தன்னைத்தானே சுத்தி வருவதனால்தான் இரவு பகலும் உண்டாயிருக்கிறது. பூமி ச சந்திரன் எல்லாவற்றையும் படைத்தவர் அவர். அவருக்கு ஆயிரம் நாள் தான், ஆயிரம் வருஷம் தான் ஒரு நாள், ஒரு நாள் தான் அவருக்கு ஆயிரம் வருஷம். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அது அப்படி சொல்லின்னு வந்து ஒன்பதாம் வசனம் பாருங்க. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி காலத்தை குறித்து சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அவர் ஆண்டுடைய வருகையினுடைய காலத்தை அங்க சொல்லப்பட்டிருக்கு. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஏன் தாமதிக்கிறார்? ஏன் இரண்டாம் வருகையில இன்னும் வராமல் இருக்கிறார்? ஏன் இந்த உலகம், இந்த உலகத்தின் ஓட்டம் முடியாமல் இருக்கிறது? ஒருவனும் நரகத்துல போகக்கூடாது. ஆமென். ஒருவனும் நரகத்துல போயிட்டு நித்திய காலமாக நரக வேதனை அனுபவித்திருக்கூடாது. மனம் திரும்ப வேண்டும். ஒருவனும் கெட்டு போகாமல். இன்னைக்கு மனம் திரும்புவார்களா? கிறிஸ்தவர்கள் அநேக பேர் மனம் திரும்ப வேண்டியது இருக்கிறது. Jesus Christ இன்னைக்கு மனம் திரும்புவார்களா? இன்னைக்கு அவர்கள் பாவத்திலிருந்து விடுபடுவார்களா? இன்னைக்கு நம்ம கிட்ட வருவார்களா என்று அவர் ஏக்கமாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பினாதான் பரிசுத்தமாக வேண்டும். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிறது விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்றும் அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து போம். பாருங்க, அவனுடைய வருகை இப்படி இருக்குமா? இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறது போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களா இருக்க வேண்டும். பாருங்க, ஆண்டு இரண்டாம் வருகைக்கும் பரிசுத்தத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமா இருக்கிறது பாருங்க. இப்படி வானங்கள் மடமடமன் உலகங்கள் முழுவதுமாக அழிந்து போக போகிறது, தீக்கரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறது இருக்கு அழிந்து போ போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவன் தரிசிக்க முடியாது. ஒருவனும் கெட்டு போக கூடாது என்பதற்காக தான் அவர் தாமதிக்கிறார்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வரு வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமி இவைகளெல்லாம் ஒழிந்து போகிறபடினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பரிசுத்தா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது பாருங்க. ஆவியில பரிசுத்தமா இருக்க வேண்டும், மாம்சத்திலே பரிசுத்தமா இருக்க வேண்டும், ஆத்துமாவிலே பரிசுத்தமா இருக்க வேண்டும். நிறைய பேரு மாம்சத்துல மாத்திரம் பரிசுத்தமா இருக்காங்க. மூணு வேளை குளிக்கிறது, பல் விளக்குறது எல்லா காரியம் தான். ஆனால் ஆவி எப்படி இருக்கிறது? வெள்ளரிக்கப்பட்ட கல்லறையா இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நம்ம வெளியரங்கமான அலங்காரமா இருக்கும், உள்ளத்திலே மறைந்திருக்கிற அமைதலும் ஜீவனுள்ள அலங்காரமா இருக்க வேண்டும். இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிற போகிறதா இருக்கிறபடினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருக்கும் காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீடிய நீதி வா அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்கள் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களாகவும் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தினுடைய அவர் சன்னி சந்நிதியில் காணும்படி ஜாக்கிரதையா இருங்கள். அல்லேலூயா. இவைகள் எல்லாம் அழிந்து போகிற போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படி பரிசுத்த பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்த பரிசுத்தம் என்பது எப்படி? ஆமென். அவர் நம்ம பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பி ஆண்டவரே என் மன்னிங்க என்று அவர் ரத்தத்தினால் கழுவப்படும் போது பரிசுத்தமாக்கப்படுகிறோம். இரண்டாவது, பரிசுத்தரை நாம் துதிக்க துதிக்க, பரிசுத்தரை நாம் ஆராதிக்க ஆராதிக்க, இயேசு என்ற நாமத்தை துதிக்க துதிக்க ஆராதிக்க நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். பாருங்க, ஆமென். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகளை வர காத்திருக்கிற நீங்கள், இரண்டாம் வருகை வருகிற காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்துடனே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நம்முடைய பரிசுத்தினாலே உம்முடைய ரத்தத்தினாலே எங்களை சுத்திகரிங்க ராஜாவே. ஆவி ஆத்மா சரீரத்தை சுத்திகரிங்க. அல்லேலூயா. நாம் காத்திருக்க வேண்டும். பரிசுத்தத்தோடு நம்ம காத்திருக்கும் போதுதான் அவர் இரண்டாம் வருகையில் நம்ம எதிர்கொண்டு போக முடியும். இந்த பூமியில கண்ணை மூட போல மூடும் போது பரலோகத்திலே கண்ணை திறக்கப்பட வேண்டும். ஆண்டவராக இரண்டாம் வருகையில வரும்போதும் அவரோடு கூட நாம் கைவிடப்படாதபடிக்கு அவரோடு போக வேண்டும் என்றால் பரிசுத்த நடக்கையை நாம் ஜாக்கிரதையா நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். பாருங்க, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில சொல்லுவார், தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்வார். ஏன் அங்கே கைவிட கைவிடுகிறார்? நம்மளுடைய பாவத்தை எல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தினுடைய எல்லா மனிதனுடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்க்கிறார். எல்லாருடைய பாவத்தை போறதுனால அவர் பாவமாயிட்டார். அவருக்குள் நாம் நே தேவ நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினதுனால ஆமா எனக்கு ஒரு ஒரு சன பொழுதுல, ஒரு நொடி பொழுதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் கைவிட்டு ஆமா நம்மளுடைய கையை பிடிச்சிட்டாரு. அதான் வேதம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பாருங்க, இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு, ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாபா சபஸ்தானே என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். என் தேவனே என் தேவனே ஏன் என்று கைவிட்டீர்? தேவனுக்கு மூணு மூணு குணாதிசயங்கள் இருக்கிறது. ஒண்ணு அன்பானவர், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஒண்ணு நீதியானவர், பாவம் செய்கிற ஆத்மா ஆஹ் மரிக்க வேண்டும். மூன்றாவது பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். அல்லேலூயா. நம்மளுடைய பாவங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுனால அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். அவர் ஒரு சன பொழுதுல கையை விட்டுடு நம்மளுடைய கையை பிடிச்சிட்டார். அல்லேலூயா. எவ்வளவு ரொம்ப முக்கியம் பாருங்க. ஆமென். பரிசுத்தமாக்குதலே தேவ பக்தியோடு பூரணப்படுத்த கடவோம். ஆமென். மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுத்தியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பக்தியோடு ஆமென் பூர்ணப்படுத்த கடவோம், அது பரிபூர்ணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. பாருங்க, வேதம் சொல்லுகிற ஒரு சில வசனம் சொல்ற, வேகமா குறித்துக் கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகள் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் தேவன் எனப்படுவார். ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், சீயோனில் வாசமாய் இருக்கிறவர்களே நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்களும் நானும் இஸ்ரவேலர்கள், நீங்களும் நானும் ஆமென் ஆபிரகாம் சந்ததியா இருக்கிறோம். நாம் சரித்திரத்தின்படி ஆபிரகாம் பிள்ளைகளா இல்லைனாலும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட்டதுனால நீங்கள் நானும் இஸ்ரவேலராயிருக்கிறோம், ஆவிக்குரிய இஸ்ரவேலராயிருக்கிறோம். ஆமென். ஆவிக்குரிய ஆபிரகாம் சந்ததியா இருக்கிறோம். அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரிய பெரியவராயிருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் அவர் பெரியவராயிருக்கிறார். அவர் பரிசுத்தர், நாம் பரிசுத்தமா இருக்க வேண்டும். சீயோனில் வாசமாயிருக்கிறவர்களே, ரட்சிக்கப்பட்டவர்களே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். உன் பரிசுத்த நாமத்தை, ஆமென், என் பரிசுத்த நாமத்தை, லேவியராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காது இருப்பீர்களாக. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காது இருப்பீர்களாக. நிறைய பேர் உலக ஊர்ல ஊர் உலகத்துல ஊர்ல என்ன சொல்லுவாங்க, ஏசாப்பா பிள்ளைங்களா இருக்காங்க, கிறிஸ்டினா இருக்காங்க, இவ்வளவு பாவம் செய்யறாங்களே. தெரியாமலே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து பரிசுத்தர்னு சொல்றாங்க. நீங்க ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாயிருங்க. நீங்க ஏசாப்பா தான் வணங்குறீங்க, ஏசாப்பா தான் கும்பிடுறீங்க, சபைக்கு தான் போறீங்க. ஆனா நீங்க பாவத்திலே நீங்க பாவம் செய்யறீங்களே, வெள்ளை சட்டையில கரப்பட்டாதான் தெரியும். நீங்க ஏசப்பாவை ஆராதிக்கிறீங்க, நீங்க எப்படி இப்படி போய் சொல்றீங்க, எப்படி துன்மார்க்கமா இருக்கீங்க, எப்படி பாவம் செய்கிறேன் என்று உலகத்தார் சொல்லுவாங்க. ஏனென்றால் உலகத்தார் தெரியுது அவர் பரிசுத்தர், நீங்க பரிசுத்தரை ஆராதித்து கொண்டு இருக்கீங்க, நீங்க பரிசுத்தத்துக்கு குலைச்சல் ஆக்கக்கூடாது என்பது புறஜாதிகள் வாயிலிருந்து வருகிறது. நீங்க ஆராதிக்கிற தேவனுக்கு விரோதமாக நீங்க பாவம் செய்கிறீர்கள் என்று. அல்லேலூயா. ஒருவேளை நாம் பாவத்தில் மூழ்கி இருப்போம் என்றால் இந்த ஆடியோ மெசேஜ் நீங்கள வாட்ஸ்அப்பில் கேட்கிறவர்களும் வாலிப பிள்ளைகளும் முதியோர்களும் சகோதரிகளும் நீங்கள் ஒருவேளை நீங்க பாவத்தில் மூழ்கி இருப்பீர்கள் என்றால் இன்று மனதிரும்புங்கள். ஆண்டவருடைய வருகை, இரண்டாம் வருகை மிகவும் சமமாக இருக்கிறது. நாம் ஒரு நாள் கைவிடப்படக்கூடாது. என் பரிசுத்த நாமத்தை நீங்கள் என்னுடைய பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. நான் இஸ்ரவேல் புத் நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அல்லேலூயா. லேவியராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் இப்படிதான் சொல்லுது, என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. நான் இஸ்ரவேலில் பரிசுத்தர், நான் இஸ்ரவேல் புத்திரரில் நடுவே பரிசுத்தர், உங்க நடுவிலே எங்க நடுவிலே அவர் பரிசு பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அல்லேலூயா. நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நீங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தை அவருக்கு முழங்கால் படிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் பொழுது, பாவ அறிக்கை செய்து மனம் திரும்பும் போது, ஆண்டவரே இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், உங்களுடைய ரத்தத்தினால் கழுவப்படுவதாக உமக்கு பிரியமாக நடப்பேன் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மளை பரிசுத்தமாக்குகிறவர். அல்லேலூயா. நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்துகிற விசேஷம் நானாம் நான்காம் அதிகாரம் எட்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்றும் அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் உள் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவர்களாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. பரலோகத்துல என்ன சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது? நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஆமென், ஹல்லேலூயா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. அல்லேலூயா. அவர் பரிசுத்தர். ஆமென். பரலோகத்தில் இந்த சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆமென். இஸ்ரவேல் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். நாமளும் இப்படிதான் துதிக்க வேண்டும். இஸ்ரவேலை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று. அல்லேலூயா.
ஆமென். நீங்க ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் படிச்சு பாத்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர், அவர் கிரு கிருபை என்றும் உள்ளது என்று துதி செய்ய தொடங்கின போதே எதிரிகள் தங்களுக்குள்ளாக வெட்டுண்டு ம மடிந்தார்கள் அல்லவா? அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், பரிசுத்த மகத்துவத்தை நாம் துதிக்குவோம், ஆயுதம் தரித்தவர்கள் முன்னிறுத்தினார்கள் என்று வேதம் சொல்கிறதே. அல்லேலூயா. பரிசுத்தத்தை நாம் துதிக்க துதிக்க நம்மளுக்கு எதிராக வருகின்ற யுத்தத்திலிருந்து கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. ரொம்ப அருமையான வசனம். ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணாம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு அவன் ஜனத்துடனே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்குவோம். பாருங்க, பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்குவோம். ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே யூதாவுக்கு விரோதமாக வந்து பதவி இருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கொருவர் விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அல்லேலூயா. பரிசுத்த மகத்துவத்தை துதிக்க வேண்டும், பரிசுத்தரை ஆராதிக்க வேண்டும். நான் பரிசுத்தர், நீங்கள் பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர். அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூணு, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போ பரலோகத்தில் பரிசுத்த சத்தம், பரிசுத்தர் பரிசுத்தர். நாம் ஆராதிக்கும் போதும் பரிசுத்த பரிசுத்தரை நாம் துதிக்க வேண்டும், பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஒரு நாள் பரிசுத்த அவர் நாமத்தை நாம் சிறு கொலைக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன். நான் உங்களை பரிசுத்தமாக்குற கர்த்தர். சீயோனில் வாசமாயிருக்கிறவர்களே, நீ சத்தமிட்டு சத்தமிட்டு கெம்பீரி. இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவிலே பெரியவராயிருக்கிறார். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். சேனைகள் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. ஆமென். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது. ஆமென். மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நீங்கள் நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பக்தியோடு பூர்ணப்படுத்தப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில கூட ஆமென் பரிசுத்தம் எவ்வளவு முக்கியம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்ற இந்த காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்முடைய நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போய் போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்கள் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களும் மாய் சமாதானத்துடனே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு இதோ காரியமாகவே இருக்கிறது. அல்லேலூயா. ஒன்னு ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அப்படியே செய்வாராக. அல்லேலூயா. எவ்வளவு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கார் பாருங்க. ஆவி ஆத்மா சரீரத்தை அவரே பரிசுத்தமாக்குறார். நீங்களை நான் ஒப்பு கொடுங்க. நீங்களை நான் கண்களை, நம்மளுடைய கண்களை பரிசுத்தமாக்கும்படியாக, நம்மளுடைய செவிகளை பரிசுத்தமாக்கும்படியாக, நம்ம வாயின் வார்த்தைகளை பரிசுத்தமாக்கும்படியாக, நாம் நினைக்கிற சிந்தனைகள் யோசனைகளை பரிசுத்தமாக்கும்படியாக, நம்மளுடைய செய்கிற கைகளினால் கால்களினால் செய்கிற ஒவ்வொரு செயல்களையும் கர்த்தர் பரிசுத்தமாக்கும்படியாக அவருக்கு இன்றைய நாம் ஒப்பு கொடுப்போமாக. ஆமென். கர்த்தர்கிட்ட நம்ம பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு ஆண்டவர் என்ன மன்னிச்சிடுவார் என்று அந்த ஓட்டத்தில் நீங்கள் ஓடாதீங்க. யாருக்கு மரணம் வரும் என்று தெரியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்போ இரண்டாம் வருகையில் வருவார் என்றும் தெரியாது. ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. இங்க கண்ணை மூடும் போது நம் கண்ணை பரலோகம் திறக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவர்களுக்கும் நம்ம ஆமென் ஒரு புத்தி உள்ள கன்னியாக, ஒரு அலங்கரிக்கப்பட்ட கன்னியாக, ஆமென் ஒரு பரிசுத்த ஒரு கன்னியாக, ஆமென் நம்ம அவரோடு நம்ம மணவாளனுக்கோ போகும்படியான ஒரு பரிசுத்தோடும் இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போமாக. அவரை நம்மளை பரிசுத்தமாக்கி அவரை நம்மளை கொண்டு போவாராக. அதான் வேதம் சொல்லுகிறது. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. என்ன எண்ணத்துல? உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உங்களை பரிசுத்தமாக்குவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. உங்களை அழைக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வாராக. தகப்பனே, எங்களுடைய கண்களை, எங்களுடைய கால்களை, எங்களுடைய யோசனைகளை, எங்கள் செவிகளை, எங்கள் வாய்களை, வாயின் வார்த்தைகளை, எங்கள் ஆவியங்களை நீதி ஆயுதங்களாக ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் கை கால்களை செய்கிற ஒவ்வொரு கிரியைகளும் கரங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். அப்ப நீங்க உமக்கு பிரியமானதாக நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆவி ஆத்ம சரீரம் முழுவதும் கரங்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக, எங்களை தகுதி பத்து படுத்துவீராக. தகப்பனே, ராஜாவை நாட்கள் எங்களை கொண்டு யாராக்கெல்லாம் பிசாசும் பிடிந்த கொள்ளை வியாதி, கேன்சர் வியாதி, மருத்துவ எழுப்ப சித்தமா இருக்கிறீர்கள், எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம். நான் துதி கனமாகி உமக்கே செலுத்துகிறோம். இயேசு.